வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிலும் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்திலிருந்து இந்த ஆண்டிற்கான முதல் தவணை, அதாவது இருபத்தி இரண்டாவது தவணை பாத்தீங்கன்னா விவசாயிகள் வங்கி கணக்குல எப்போ வர வைக்கப்படும், அதனோட டேட் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம எந்தெந்த விவசாயிகளுக்கு எல்லாமே இந்த இரண்டாயிரம் ரூபாய் வரப்போகுதுன்றதையும் இந்த காணொலியில ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணி நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டமானது இருபத்தி இரண்டாவது தவணை பிப்ரவரி முதல் வாரத்தில் இல்ல இரண்டாவது வாரத்தில் வரும்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா பதினஞ்சு தேதியிலிருந்து ஒரு இருபத்தி அஞ்சு தேதிக்குள்ள உங்க வங்கி கணக்குல வர வைக்கப்படும் சொல்லிட்டு மத்திய கவர்மெண்டே பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. நிறைய யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா பொய்யான வீடியோ பார்த்திருப்பீங்க. இந்த தவணையானது மூன்றாயிரம் வரும், ஆறாயிரம் வரும், நான்காயிரம் வரும் சொல்லிட்டு. சோ கண்டிப்பா அந்த மாதிரியான உயர்த்தவும் எதுவும் பண்ணல. சோ இந்த தவணை பாத்தீங்கன்னா இருபத்தி இரண்டாவது தவணை விவசாயிகள் வங்கி கணக்குல ரெண்டாயிரம் ரூபாய் தாங்க வரப்போகுது. சோ இந்த வருடத்திற்கான ஏற்றம் எதுவுமே கிடையாது. அடுத்த வருடத்திற்கான ஏற்றத்தை வேணா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்திலிருந்து உங்களுக்கு அமௌண்ட் கண்டிப்பா வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க PM Kisan eKYC update பண்ணிருக்கணும். சோ நீங்க அப்படி அப்டேட் பண்ணல அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க தொகையானது வராம நின்று போயிடும். சோ கண்டிப்பா உங்களோட இகேஒய்சி அப்டேட்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிங்க. நீங்க நியூவா இந்த இகேஒய்சி அப்டேட் பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்தோட அபிஷியல் வெப்சைட்டுக்கு போயிட்டு ஸோ இதுல இகேஒய்சின்றதை டச் பண்ணுங்க. இகேஒய்சி டச் பண்ண உடனே என்டர் your Aadhaar நம்பர்னு கேட்கும். ஆதார் நம்பரை நீங்க ஃபுல்லா அடிச்சிடுங்க. அடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டிஜிட்டல் ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஓடிபின்னு சொல்லிட்டு ஒரு காலம் வரும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க இகேஒய்சி கம்ப்ளீட் அண்டு சக்சஸ்ஃபுல்னு வரும். ஸோ இதை நீங்க பண்ணிட்டீங்கன்னாவே போதும். பிஎம் கிசான் சம்மன் நிதி திட்டத்திலிருந்து இருபத்தி இரண்டாவது தவணை நேரடியாக உங்க அக்கௌண்ட்ல வந்து சேரும். கண்டிப்பா இகேஒய்சி அப்டேட் பண்ணி விடுங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீண்ட நாள் காத்திருப்புக்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு முடிவு வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா ஜனவரி மாதமே இந்த பிரீமியம் தொகையானது வர வேண்டியது. ஸோ இது ரொம்ப நாள் கடந்து போச்சு இந்த பட்ஜெட் தாக்கல் மூலியமா. ஸோ எந்த வித உயர்வும் கிடையாது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா பிப்ரவரி ஸ்டார்டிங் டு எண்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி இரண்டாவது தவணை பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா விவசாயிகளின் வங்கி கணக்குல வரவு வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த தவணை தொகைக்கு ஆவலோட காத்திருக்கீங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதமானது பதினஞ்சுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்திலிருந்து விவசாயிகளின் டைரக்டாவே வங்கி கணக்குல வரவு வைக்கப்படும் சொல்லிட்டு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பிஎம் கிசான் எல்லா விவசாயிகளுக்கும் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நீங்க நியூ ஃபார்மரா இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ எந்த ஒரு நெறிமுறைகளும் கிடையாது அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கரெக்டான ஆவணங்களும் கரெக்டான முறையில் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த அமௌண்ட்டானது வந்து சேரும். அதற்கான வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் பணம் எப்போது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இது எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி முதல் வாரம் பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. பிப்ரவரி இரண்டாம் வாரம், அதாவது பதினஞ்சுல இருந்து பிப்ரவரி இருபத்தெட்டு இருபத்தி அஞ்சுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த பிரீமியம் தொகையானது விவசாயிகளின் வங்கி கணக்குல பாத்தீங்கன்னா டைரக்டா வர வைக்கப்படும் சொல்லிருக்காங்க. அதாவது ஒரு பத்து நாள்ல இருந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளே இந்த பிரீமியம் தொகையானது விவசாயி வங்கி கணக்குல வர வைக்கப்படும் சொல்லிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோவுக்கு நம்ம கிராம விவசாயி பிளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோவை நம்ம விவசாயிகள் பார்க்குறீங்க, ஸோ லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்கும் விவசாயிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம்.
எல்லாரும் நம்ம கிராம விவசாயி vlog YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.